இப்போ நம்ம ஒரு சிம்பிளான ஒரு தக்காளி குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நாலஞ்சு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்துட்டுருக்கேன். வானிலை நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம இதில் இப்போ சீரகம் தாளிச்சிக்கலாம். சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணாலும் நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கட்டும் கொஞ்சம் நல்லா. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த என்ன பண்ணுவோன்னா இந்த தக்காளியும் பட்டாணியும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். ஸோ இப்போ நல்லா தக்காளிலாம் வதங்கிட்டு இதில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட போகிறேன். நீங்கள் வேணுன்னா தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நமக்கு எல்லாமே அதில் இருக்கிறதுனால நான் வந்து சிம்பிளாக வந்து சாம்பார் தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் போதும், ரொம்ப காரம் வேண்டாம்.
நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி வாடை போகட்டும். இப்படியே இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் தான் நம்ம சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம், ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் இருக்கும் சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த சாம்பார் பொடி வாடை போயிடும். அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம தேவையான உப்பு நம்ம அப்போ வெங்காயம் வதங்க ஒரு கால் ஸ்பூன் போட்டோம். இப்போ திருப்பி இந்த தக்காளி பட்டாணிலாம் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு, மொத்தம் முக்கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இது கொதிக்கட்டும் நல்லா. கொதிச்சப்புறம் நம்ம பார்ப்போம். இதில் ஒரு அரை கப் அளவு நான் வந்து தயிர் எடுத்துட்டுருக்கேன் நல்லா. இதில் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கடல மாவு சேர்த்துக்க போகிறேன். இந்த கடல மாவு சேர்த்து நல்லா கரைச்சி இந்த குருமாவில் சேர்க்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு கடல மாவை. இப்போ இதை சேர்த்துடுவோம் நம்ம. ஸோ நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கடல மாவு சேர்த்துருக்கோம். நல்லா அந்த பச்சை வாடை போகட்டும். இப்போ இந்த கிண்ணத்தில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நம்ம சேர்த்துடுவோம். ஸோ இது நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். ஸோ நல்லா கொதிச்சுட்டது வந்து அந்த ப கடல மாவு பச்சை வாடைலாம் சும்மா நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருந்தேன் சின்ன ஸ்பூனில். ஸோ நல்லா பச்சை வாடைலாம் போய் நல்லா சேர்ந்து வந்துடுச்சு.
இப்போ இதில் நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கசூரி மேத்தியும் நான் தூவ போகிறேன். ஸோ நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஸோ தக்காளி தயிர் குருமா ரெடி. சிம்பிளாக செய்யலாம், வீட்டில் இருக்கிற சாமானே வச்சு. நம்ம ரொம்ப மசாலாலாம் வேணாம், சீரகம் தாளிச்சா போதும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லியும் கசூரி மேத்தியும் தூவிடலாம். கொத்தமல்லி தூவிருக்கேன், கொஞ்சம் வந்து இது எடுத்திருக்கேன், கொஞ்சம் நல்லா கசக்கி சேர்த்துடுவோம் கசூரி மேத்தி. ஸோ நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா கசூரி மேத்தி வாசனையாக, கொத்தமல்லி வாசனையாக தயிர் குருமா, தக்காளி தயிர் குருமா நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். சப்பாத்தி வந்து ஏற்கனவே நான் வீடியோ போட்டுட்டேன், எப்படி செய்யறது, நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிற மெத்தடெலாம் போட்டுட்டேன். நான் வந்து உங்களுக்கு லிங்க்கு கொடுத்துட்றேன். ஸோ சப்பாத்திக்கு தான் இந்த வந்து தக்காளி தயிர் குருமா. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.